Mumbai மாநகர் மக்களே, உங்கள் மனம் கவர்ந்த விஜய் தொலைக்காட்சியின் சிறப்பு பட்டிமன்றங்கள் இப்போது உங்கள் ஊரில். ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமியை முன்னிட்டு முனைவர் கு ஞானசம்பந்தம் அவர்கள் தலைமையில் உங்கள் மனம் கவர்ந்த விஜய் டிவி பேச்சாளர்கள் கலந்து கொள்ளும் சிறப்பு பட்டிமன்றம் செப்டம்பர் 29ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு. திரைப்பட பாடல்களின் இனிமைக்கும் வெற்றிக்கும் காரணம் கவிதை நயமா அல்லது இசை லயமா என்ற தலைப்பிலும், மாலை 5:30 மணிக்கு வெற்றி மேல் வெற்றிக்கு காரணம் இடைவிடாத உழைப்பா அல்லது எதிர்பாரா அதிர்ஷ்டமா என்ற தலைப்பிலும் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற இருக்கிறது. நடைபெறும் இடம் SIDCO auditorium, opposite Joy Alukkas, near Vashi railway station, Vashi, Navi Mumbai. நுழைவுச் சீட்டுகள் கிடைக்கும் இடங்கள்: நவி மும்பை தமிழ்ச்சங்கம், behind Vashi bus stop, Navi Mumbai மற்றும் ஸ்ரீ வள்ளி ட்ரேடர்ஸ், வாஷி, நவி மும்பை. மேலும் விவரங்களுக்கு call 9820306772, 9870510610. எல்லாரும் வந்துடுங்க, அனுமதி இலவசம்.